வணக்கம் நான் உங்கள் யுவராஜா பேசுகிறேன் சிதம்பரத்தில் இருந்து எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் நல்லா இல்லனா கூட நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஒவ்வொரு பூஜையிலையும் யாகம் வளர்க்கும் போதும் என்னிடம் ஜாதகம் பாக்குறவங்க என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் என்னுடைய பதிவுகளை பாக்குறவங்க இந்த உலக மக்கள் அனைவரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டுவே நிறைய பேர் என்னுடைய யாகத்திலுமே கலந்துக்கிட்டு இருக்கீங்க என்ன பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றேங்க நிறைய பேருக்கு நீங்க கோட்டீஸ்வரன் ஆவீங்க சூப்பரா இருக்க போறீங்க நல்லா வாழ போறீங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம் அதுக்காக நாங்களும் நிறைய பூஜை முறைகளை பண்ணிட்டு இருக்கோம் கூடவே உங்களுக்கும் ஒரு சில பூஜை முறைகளை சொல்லி கொடுத்துருக்கோம் நீங்களும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க நிறைய பேர் சாதிச்சுக்கிட்டு இருக்கீங்க ஒரு சில பேர் எக்ஸாக்டா எங்களுடைய ராசிக்கு ராசியான எண்கள் என்ன எந்த கலர் கரெக்டா இருக்கும் ஏன்னா ஒரு சிலர் வேற கலர் சொல்றாங்க புக்ல பார்த்தா வேற இருக்கு இன்டர்நெட்ல வேற இருக்கு யூடியூப்ல வேற இருக்கு ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு எதை நம்ம ஃபாலோ பண்றது குருஜி அப்படின்னு கேட்டிருக்கீங்க ராசியான கிழமைகள் என்ன ஒரு வேலை நம்ம செய்யறோம் அப்படின்னாக்கா

நம்ம அணியலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க இந்த ஸ்படிக மாலை போடுறத பத்தி கேட்டிருக்கீங்க கூடவே இந்த கருங்காலி மாலை இப்ப லேட்டஸ்டா பயங்கரமா ட்ரெண்டிங்ல வந்துட்டு இருக்கு இந்த கருங்காலி மாலை போட்ட உண்மையாலுமே நல்லா இருக்கா யாரெல்லாம் போடலாம் எப்பெல்லாம் போடலாம் எப்பெல்லாம் போடக்கூடாது இதெல்லாம் நிறைய பிரச்சனைகள் வருதுன்னு சொல்றாங்களே குருஜி என்ன பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் நம்ம வீட்டை கேட்டுட்டே இருக்கீங்க அது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே ஒரு தொகுப்பா இந்த வீடியோ நான் உங்களுக்கு சொல்றேன் இதுல இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு செகண்டும் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அதனால ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோ நீங்க

ராகு பகவானும் கேது பகவானும் என்னெல்லாம் உங்களுக்கு செய்ய போறாங்க ரெண்டரை வருஷத்துல சனி பகவான் என்ன செய்ய போறாரு அப்படின்ற ஒரு முக்கியமான கிரகங்களை வச்சு சொல்றதும் கூடவே சூரியனை பொறுத்த வரைக்கும் மாசத்துக்கு ஒரு இடத்துல இருப்பாரு சந்திரன் இரண்டரை நாட்களுக்கு ஒரு இடத்துல இருப்பாரு செவ்வாய் பகவான் நாற்பத்தி நாட்களுக்கு ஒரு இடத்துல இருப்பாரு சுக்கிரன் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு மாசத்துக்கு ஒரு இடத்துல இருப்பாரு இந்த மாதிரி அது முக்கியமான கிரகங்கள் எந்த காலகட்டத்துல எந்த நேரத்துல எந்த நாள்ல டிரான்சிட் ஆகுறாங்க அவர்கள் உங்களுக்கு எந்த விதமான பலன்களை கொடுக்கறாங்க இத பத்தி சொல்றதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்க கோல்சாரங்களின் சாரங்களின் அடிப்படையில சொல்றது அதனாலதான் நான் நிறைய பேர் கிட்ட சொல்லியிருப்பேன் என்னதான் உங்களுக்கு ஏழரை சனி பகவான் அஷ்டம சனி பகவான் அர்த்தாஷ்டம சனி பகவான் கெண்டக சனி பகவானா இருந்தா கூட உங்களுடைய ராசிநாதன் எப்படி டிரான்சிட் ஆகுறாங்க கூடவே உங்களுடைய நட்பு கிரகங்கள் எப்படி டிரான்சிட் ஆகுறாங்க அதை பொறுத்துதான் உங்களுடைய வாழ்க்கை அமையும் அதனால ஏழரை வருஷம் ஃபுல்லாவே உங்களுக்கு நல்லா இருக்காதா அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க அப்படின்னாக்க அப்படி கிடையாதுங்க இந்த வீடியோல நான் ஃபுல்லா சொல்றேன் அதை பத்தி பாருங்க அது உங்களுக்கு ரொம்ப

தப்பிப்பது போன்ற அனைத்து விஷயங்களையும் குறிப்பது தான் இந்த தசை மற்றும் புத்திங்க இதுல என்னன்னாக்கா ஒருத்தவங்களுக்கு சுக்கர தசை சூப்பரா இருக்கும் ஒரு சிலருக்கு ராகு தசை அட்டகாசமா இருக்கும் எக்கச்சக்கமா பணம் கொட்டும் அதிர்ஷ்டம் ஆர்ப்பரிக்கும் அப்படின்னு சொல்லலாம் சரி நாம இப்போ இந்த ராசிக்கு எதெல்லாம் அதிர்ஷ்டம் தரும் அப்படின்றத டீட்டெயிலா பார்ப்போம் அடிப்படையில் நான்காவதுராசிங்க புனர்பூசம் நட்சத்திரத்தின் நான்காவது பாதம் பூசம் நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று மற்றும் நான்காவது பாதம் ஆயுள்யம் நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதம் ஆகிய மூன்று நட்சத்திரங்களும் ஒன்பது பாதங்களும் கடகராசிக்குள்ள வருங்க ராசியுடைய அதிர்ஷ்டமான எண்கள் அப்படின்னு பார்த்தாக்கா இரண்டு மற்றும் ஏழு இது தவிர மூன்று ஆறு எட்டு ஒன்பது ஆகியவை ஆவரேஜ் அப்படின்னு சொல்லலாம் நான்கு அந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் கிடையாதுங்க அதிர்ஷ்ட கல் அப்படின்னு பார்த்தாக்கா கடகராசிக்காரர்களுக்கு முத்து அதிர்ஷ்ட கல்லாகும் அதனால வெள்ளியில முத்தை பதித்து திங்கக்கிழமை அன்று அணிந்து கொள்வது நலம் பயக்கும் உங்ககிட்ட பணம் நிறைய இருக்கு அப்படின்னாக்கா வெள்ளிக்கு பதிலா தங்கத்துல கூட முத்தை பதிச்சு நீங்க யூஸ் பண்ணலாம் அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தாக்கா இவர்களுடைய

இவங்களுக்கு சாதகமா இருக்கும் ஏதாவது ஒரு போட்டி தேர்வு காம்படிஷன் இந்த மாதிரி போறாங்க அப்படின்னாக்கா வெள்ளை நிறத்தை அணியறது வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த நிறமுடைய கார் அல்லது பைக் நீங்க வாங்கி உபயோகப்படுத்துனீங்க அப்படின்னாக்கா அது உங்களுக்கு ஒரு குழந்தை போலவே உங்க கூடவே நீங்க சொல்றது எல்லாமே கேட்கும் அப்படின்னு சொல்லலாம் அதுவும் உங்களுடைய குடும்பத்துல உங்க ரேஷன் கார்டுல ஒரு மெம்பரா மாறிடும் அப்படின்னு சொல்லலாம் காணலாம் நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னாக்கா கருங்காலி மாலை அணியலாமா அப்படின்னு சொல்லிட்டு கருங்காலி மாலை தாராளமா அணியலாங்க யாரெல்லாம்

ஸ்டடி படி ரீசெண்டா நடத்தப்பட்ட ஆராய்ச்சியில கருங்காலி மாலை அணியும் பொழுது நிறைய பேருக்கு இந்த பர்சனல் லைஃப் இல்லற வாழ்க்கையில பிரச்சனை இருக்கு அப்படின்றத சொல்லி இருக்காங்க நீங்களே பாக்கலாம் ரீசெண்டா தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில இந்த மாலையை அணிஞ்சவங்களுடைய தொழில் சிறப்பா இருக்கு ஆனா பர்சனல் லைஃப் கொஞ்சம் அடி இருக்கு அப்படின்னு சொல்லலாம் உண்மையா சொல்றாங்க கருங்காலி மாலை அணிவது செல்வத்தை தருமா அப்படின்னாக்கா கட்டாயம் தரும் மூலிகை மந்திர தாந்திரிகம் எல்லாமே உண்மைதாங்க மூலிகை வரிசையில தான் இந்த கருங்காலி மாலை இந்த மாலை அணிவதன் மூலமா உங்க உடம்பில் உள்ள நோய்களின் தாக்கம் குறையும் ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்னு சொல்லாங்க ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னாக்க நம்மளுடைய முன்னோர்கள் கருங்காலி கட்டைய பயன்படுத்தி தான் கட்டுநல் செஞ்சாங்க நோய் இல்லாம வாழ்ந்தாங்க ஏகப்பட்ட புள்ள குட்டிய பெத்து போட்டாங்க அப்படின்னு சொல்லலாம் ஆனா இந்த காலகட்டத்துல கருங்காலி கட்டையுடைய விலை அதிகம் என்பதாலும் இந்த மரங்களை நம்முடைய நாட்டுல நாம் இருக்கும் இந்த இடத்துல வெட்டுவதற்கு அனுமதி இல்லை என்பதாலும் இதனுடைய வரத்து ரொம்ப கம்மியாயிடுச்சு பயன்பாடும் கம்மியாயிடுச்சு உங்களுக்கே தெரியும் அந்த காலகட்டத்துல இல்ல இந்த காலகட்டத்தில் கூட உலகை கருங்காலி மரத்தில் தான் செய்யறாங்க இந்த உலகைக்கும் சூரிய கிரகணத்துக்கும் இருக்கிற அந்த தொடர்பை வச்சு இதுக்கு எந்த அளவுக்கு ஒரு நேர்மறையான ஆற்றல் இருக்கு அப்படின்றத சயின்டிபிக்காவே நீங்க புரிஞ்சுக்க முடியும் முக்கியமா சொல்லணும் அப்படின்னா கருங்காலி மரத்துடைய கட்டை பட்டை வேர் பிசின் உள்ளிட்ட அனைத்துமே மருத்துவ சக்தி வாய்ந்ததுங்க துவர்ப்பு சுவையாக இருக்கும் இந்த மரம் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்தையுமே தீர்க்குங்க நூத்தி மணிகள் கொண்ட இந்த மாலையை அணிவது ஜபம் செய்வது உங்களுக்கு ஏகப்பட்ட நேர்மறை ஆற்றல்களை அள்ளி கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முக்கியமா என்ன சாப்போ அசைவ உணவு சாப்பிடுறீங்களோ அப்பெல்லாம் கழட்டி வைத்து விடுவது ரொம்ப நல்லது பெண்களும் மாலை அணிந்து கொள்ளலாம் ஒரு முறை நீங்க மறுமுறை தண்ணீரில் நனைத்தோ பன்னீரில் நினைத்தோ மீண்டும் அணிந்து கொள்வது மிக சிறந்தது நான் கருங்காலி மலைக்கு பாசிட்டிவ் எனர்ஜிய குடிச்சி இழுக்கிற சக்தி எந்த அளவுக்கு இருக்கோ அதே போல நெகட்டிவான விஷயங்கள் செய்யும் போதும் வீட்டுக்கு செல்லும் பொழுது இந்த மலையை கழட்டி வச்சிட்டு போறது ரொம்ப நல்லது எந்த இடத்துல நெகட்டிவான பேச்சு நடக்குதோ நெகட்டிவான சத்தங்கள் கேட்குதோ அது எல்லாத்தையுமே அதை அட்ராக்ட் பண்ணிட்டு உங்களுக்கே அதை திருப்பி கொடுக்கும் நாம என்ன எதிர்பார்க்கிறோமோ என்ன நினைக்கிறோமோ அது நடக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க இது ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் சிறப்பா நடக்க ஒரு முக்கிய காரணியா இருக்கும் பாசிட்டிவா நினைச்சா பாசிட்டிவான விஷயங்களை பார்த்தா பாசிட்டிவா நடக்குங்க அதே போல நெகட்டிவான விஷயங்களை பார்த்தா நெகட்டிவா நினைச்சீங்க அப்படின்னாக்க அது உங்களுக்கே நடக்கும் அதனால ரொம்ப கவனமா இருக்கணும் அதாவது மத்தவங்க நல்லாவே இருக்க கூட இது விட ஏதாவது பண்ணணும்டா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சாபம் விட்டீங்க அப்படின்னாக்க அது உங்களுக்கே உள்டாவா நடக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு அதனால உஷாரா இருங்க திரும்பவும் சொல்றேன் கருங்காலி மாலை ஒரு எண்ணம் போல் வாழ்க்கைக்கு மிக சிறந்த காரணி அப்படின்னு சொல்லலாம் அதற்கடுத்தது

ஏற்ற நேரம் அப்படின்னு சொல்லலாம் வழக்க தொடர்பான முயற்சிகள் இருக்கிறவங்களை சந்திக்கிறது சொத்துக்கள் தொடர்பான முடிவு திருமணத்துக்கு நாள் குறிக்கிறது பெண் குறைக்கிறது ஆடை மற்றும் அணிகலன்கள் வாங்குறது கல்வி கலைகளை கற்க தொடங்கிறது ஒரு லாங் டிராவல் நெடுந்தொழைவு பயணம் போறது கால்நடைகளை வாங்குறது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த சந்திர உரையில செய்யலாம் அது உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கும் முடிஞ்சவரை

பயிரிடுதல் சேமிப்பு கணக்கு தொடங்குதல் தொழில் தொடங்க பொருள் கொள்முதல் செய்கிறது இந்த மாதிரியான காரியங்களை இந்த உரையில நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம் செவ்வாய் உரை பாத்தீங்க அப்படின்னாக்கா ரத்தம் மருத்துவம் பூமி நெருப்பு மற்றும் அதிகாரம் போன்றவற்றிற்கு உரியவராக செவ்வாய் பகவான் இருக்கிறாரு இந்த நேரத்துல அதிகமான நல்ல செயல்களை செய்யறத முடிஞ்ச வரைக்கும் தள்ளி போடுறது நல்லது முக்கியமா இந்த காலகட்டத்தில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னாக்கா போர் தொடுத்தல் காம்படிஷனுக்கு ரெடியாவது போர் கருவிகள் செய்தல் வண்டிகளை பழுது பாக்குறது வீடு மனை நிலம் வாங்குறது அப்புறம் விக்கிறது மருந்து சாப்பிட்றது ஏரி கரைகளை மேம்படுத்துறது அணை கட்டுறது இந்த மாதிரியான பணிகளை ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம்மளுடைய மன்னர்கள் போர்ப்படை தளபதிகள் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்றதுக்கான ஓலைச்சுவடிகளிலும் கல்வெட்டுகளிலும் சான்றுகள் இன்னைக்கும் கிடைச்சிக்கிட்டு இருக்கு புதன் ஓரையில என்னலாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தாக்கா புதன் பகவான் தான் ஒரு மனிதனுக்கு தேவையான அறிவை கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம் எனவே இந்த ஓரையில் அறிவு சார்ந்த செயல்களை செய்யறது சிறப்பான பலன்களை தரும் அறிவியல் ஆராய்ச்சிகளை மேற்கொள்வது ஜோதிடம் கணிக்க தொடங்குறது தேர்வு எழுதுவதற்கான வேலைகளை செய்யும் செய்யறது போட்டிகளில் பங்கேற்பது தொழில்நுட்பம் சார்ந்த புதிய பொருட்களை வாங்குறது புதுசா ஒரு பேங்க் அக்கௌண்ட் தொடங்குறது இந்த மாதிரியான செயல்களை இந்த உரையில செஞ்சீங்க அப்படின்னாக்கா அது பல மடங்கா பெருகுங்க இன்னும் நிறைய விஷயங்களை நான் உங்களுக்கு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கேன் உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ கேளுங்க எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு நான் ரெடியா இருக்குங்க உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் நம்மளது ஒரு ஆராய்ச்சி நிலையம் ஒரு ஜோதிட கடை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நேர்ல வந்து பார்த்தவங்களுக்கு எங்க கிட்ட கன்சல்ட் பண்ணவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில ஜெயிக்கிற விஷயங்கள் அதை எல்லாத்தையுமே உணர்த்தும் நான் சொல்ற வார்த்தை வார்த்தைகள் பழிக்கணும் அப்படின்ட்டு எல்லா விதமான கஷ்டமான விரதமா இருந்தா கூட இஷ்டப்பட்டு நான் செய்வேங்க என்னிடம் ஜாதகம் பார்ப்பவர்கள் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு ஒவ்வொரு பயிற்சிக்கும் யாகங்கள் செய்தோம் இப்போ கூட ராகு கேது பயிற்சி சனி பயிற்சி புத்தாண்டு பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட இலவசமான யாகங்கள் செஞ்சோம் நேரடியாவே கிட்டத்தட்ட ஒரு அறுநூத்தி ஐம்பது பேருக்கு மேல கலந்துகிட்டு இருப்பீங்க எல்லாருமே சொன்னது என்னன்னா கல்யாணம் மாதிரி பிரம்மாண்டமா வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் உணவளிச்சு சிறப்பா செஞ்சோம் அப்படின்னு சொன்னீங்க இது என்னுடைய வேண்டுதல் கடவுள்கள் என்னுடைய மக்கள் நல்லா இருக்கணும் அதுக்காக நான் அந்த யாகத்தை செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் கிட்ட வேண்டிகிட்டு இருக்கேன் கடவுள் எனக்கு நிறைய நல்லாவே கொடுத்துக்கிட்டு இருக்காரு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளுக்கு வெறும் ஜோதிட நிலையம் இல்லங்க அறிவியல் கடவுள் ஜோதிட இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படி எல்லாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்